ரொம்ப நாள் கழிச்சு நாம இன்னைக்கு பாயசம் சீரிஸ் தான் பார்க்க போறோம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு இந்த ஒரே வீடியோல ரெண்டு மாங்காய் மனிதர்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஒருத்தன் சல்லி பையன் புரோக்கர் டுபாக்கூர் டுபுக் சங்கர், இன்னொருத்தர்னு மரியாதையா சொல்லும் போதே நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, நம்ம எல்லாருடைய ஃபேவரட்டான திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவங்கள பற்றி தான் பார்க்க போறோம். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை நாம இந்த வீடியோல போட்டு பொல பொலன்னு பொழக்கலாம். ஆனா திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை நாம அப்படிலாம் செய்ய போறது கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். ஆனா அவர் சொன்ன ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக சில கேள்விகளை கேட்க போறோம். நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகளை கேட்க போறோம். I hope உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எல்லாருமே தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் தமிழகத்துடைய நிதியமைச்சர் திரு PTR அவர்கள் ஒரு முறை இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை பிம்புன்னு சொல்லியிருந்தாரு. PTR சொல்லியிருந்தாரா இல்லைன்னா அமைச்சர் உதயநிதி சொல்லியிருந்தாரா அப்படின்னு எனக்கு சரியா தெரியல. யாரோ ஒருத்தர், ஆனா திமுக காரர் தான் பிம்புன்னு டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை சொல்லியிருந்தாரு. அப்படிப்பட்ட இந்த பொலிட்டிக்கல் பிம்ப் டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை பற்றி தான் ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போறோம்.
ஊடகவியலாளர் அரசியல் பார்வையாளர் திரு சவுக்கு சங்கர் அவர்கள்.
புரோக்கரு.
எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த முறை தமிழகத்துல வெயிலுடைய தாக்கமானது ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலே இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் போன்ற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, மண்டை காஞ்சி மூளை உருகி மூக்கு வழியா வழிஞ்சின்னு போயிடுச்சு போல. அதனாலதான் இவன் பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்கான் போல. 19ஆம் தேதி தமிழகத்துல மக்களவை தேர்தலுடைய ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆனது முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் இவன் மன வளர்ச்சி குன்றிய குரங்குகளை போல நடந்துட்டு இருக்கான். அது மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். சீரியஸ்லிங்க இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் பேசுற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு நார்மல் ஹியூமன் நடந்துக்கிற மாதிரியே தெரியல. நார்மல் ஹியூமன் யோசிக்கிற மாதிரி இவன் யோசிக்கிறது கிடையாது. நார்மல் ஹியூமன்ஸ் பேசுற மாதிரி இவன் பேசுறது கிடையாது. சம்திங் ஏதோ மண்டக்குள்ள நடந்திருக்கு போல. அதனாலதான் இவன் இந்த மன வளர்ச்சி குன்றிய குரங்குகளை போல நடந்துட்டு வந்துட்டு இருக்கான். இந்த சல்லி பையன் புரோக்கர் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சமீப காலமா போட்டுட்டு வர சில ட்வீட்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதெல்லாம் பார்த்தாலே போதும் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருடைய மன வளர்ச்சி எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் இத பாருங்க. ஒன்னா நம்பர் சல்லி பயல் பேசும் பேச்சு. ஒரு சல்லி பயல் மட்டுமே இப்படி பேச முடியும், சிந்திக்க முடியும். ஆனால் பிரதமர், அதாவது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அவர் பேசினதை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்த பொறுக்கி ஊடகங்கள், அது சர்ச்சையான பேச்சுன்னு சொல்லி இங்க திருச்சி அந்த செய்திகளை வெளியிட்டாங்க. ஆக்சுவலி நம்முடைய மோடி அவர்கள் இந்த காங்கிரஸ்காரங்க என்ன சொன்னாங்களோ அதை தான் அங்க சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே எப்படி இவனுங்க செய்திகளை போடுவாங்கன்னுட்டு. ஏண்டா அரகோர டுபாக்கூர் டுபுக்கு சங்கரு திமுகக்கு பயங்கரமா ஜிங்சக் போடக்கூடிய இந்த ஊடகத்திலே தெளிவா போட்டிருக்கான், காங்கிரஸ்காரங்க சொன்னதா மோடி அவர்கள் சொல்லியிருக்காருன்ட்டு. ஆனாலும் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்கான்? சல்லி பயல் பேசும் பேச்சுன்னு சொல்லியிருக்கான். அடே டுபுக்கு, இது மோடி அவர்கள் பேசினது கிடையாது. உனக்கு எலும்பு துண்டு தூக்கி போடுறாங்க பாரு உங்க ஓனரு, அவங்க சொன்னதாதான் மோடி அவர்கள் இங்க சொல்லியிருக்காரு. அப்ப நீ சொன்ன இந்த விஷயம் எல்லாமே உனக்கு எச்ச சோறு போடுற உங்க ஓனரியா சொல்ற? அவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, ஒன்னா நம்பர் சல்லி பயல் பேசும் பேச்சு. ஒரு சல்லி பயலால் மட்டுமே இப்படி பேச முடியும், சிந்திக்க முடியும், ஆனால் பிரதமர் அப்படின்னு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் போட்டிருக்கான். என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்ற, உனக்கு கொஞ்சம் கூட விசுவாசம் அப்படிங்கிறது இல்லையாடா? எலும்பு துண்டு எல்லாம் போட்டிருக்காங்க, எச்ச சோறு எல்லாம் போட்டிருக்காங்க, அது எல்லாத்தையுமே தின்னுட்டு உங்க ஓனரே இப்படி பேசுறியாடா? இத விடுங்க, அடுத்து ஒண்ணு போடுறேன், அதை பாருங்க. ஒரு count down has begun Mister Annamalai, either you will be driven out of Tamil Nadu or politics, our state is too smart. எது நம்மளோட ஸ்டேட் ரொம்ப ஸ்மார்ட் ஆமா and intelligent to fall for your theatrics. You will rue the day you resigned from IPS. Write it down அப்படிங்கிற மாதிரி இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் சொல்லிக்கிறான்.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
திஸ் எச்சக்கலை சல்லி பையன் புரோக்கர் டுபாக்கூர் டுபுக் சங்கர் இப்போ நேத்துக்கெல்லாம் இது மாதிரிலாம் பேசுறது கிடையாது. அண்ணாமலை அவர்கள் எப்போ பாஜகல சேர்ந்தாரோ அப்போத்துல இருந்து இப்படிதான் இவன் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். அண்ணாமலை அவர்களை தமிழக பாஜக தலைவரா ஆக்குனதுக்கு அப்புறமா இந்த டிசம்பர் மாசம் இந்த வருஷத்தோட இறுதியில அண்ணாமலையோட சாப்டர் க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் சவால் விட்டான். இது வரைக்கும் இந்த சல்லி பையன் புரோக்கர் டுபாக்கூர் டுபுக் சங்கர் சொன்ன விஷயங்கள் ஏதாச்சும் நடந்திருக்கா? இல்ல, இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. எப்படி அரசியல்ல நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் சக்சஸ்ஃபுல் ஃபெயிலியர் லீடரா இருக்காரோ, எப்படி இந்த நாட்டை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காரோ, அதே மாதிரிதான் இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கரும் சக்சஸ்ஃபுல் ஃபெயிலியர் யூடியூபரா இருக்கான்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டுங்க, இருந்துட்டு போகுது, இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டும்.
ஏண்டா சல்லி பயலே, இவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணம் இல்லையாடா? சோத்துல உப்பதான் போட்டு திங்கிறியாடா? உன்ன மாதிரிலாம் நான் அசிங்கப்பட்டிருந்தேன்னா எப்பயோ தும்ப புள்ள தூக்கு மாட்டி தொங்கியிருப்பேன். ஆனா நீ என்னடானா இன்னமும் இத மாதிரிதான் சல்லித்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்க. ஒருவேளை வளர்ப்பு அப்படி இருக்கும் போல.
தானே நன்னாளோ தானே தானேனோ.
சரி, இப்ப இத பாருங்க. மோடியை ஆதரித்தவர்கள் பிறந்ததே வீண் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு எழுத்தாளர் ஜெயமோகன் பிறந்தநாள் இன்று, ஜெயமோகனின் படைப்புகள் உங்களுக்கு பிடித்தது எது அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து பாத்தீங்கன்னா இவன் ரீட்வீட் பண்ணியிருக்கான். நீ சொல்லிதாண்டா இவரு மோடி ஆதரவாளர்னே தெரியுது. ஒரு நிமிஷம் இரு, மோடியை ஆதரித்தவர்கள் பிறந்ததே வீணுன்னு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சொல்லியிருக்கா இல்லையா? சரி, இவனுடைய பொறப்ப பார்க்கலாம். இவன் பிறந்ததுல இருந்து என்னத்தை கீச்சி தள்ளிட்டான்? இவன் மேல உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் இருக்கு. இந்த வழக்கை விசாரணை பண்றதுக்கு கூப்பிட்டா பயந்துகிட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிறான். அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணியிருக்கான், கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்கா, ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு இதுவரை இவன் ஒரு சாக்லேட் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது. ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்க கூட இவனுக்கு துப்பு கிடையாது. இவன் மோடி ஆதரவாளர்களை பற்றி பேசுறான்.
இவன் எப்படி மோடி ஆதரவாளர்களையும் மோடியை பற்றி பேசுறானோ அதே மாதிரி ராகுல் காந்தி அவர்களை பற்றியும் காங்கிரஸ் பற்றியும் பேசுறதுக்கு எங்களாலே முடியும். ஆனா என்ன பிரயோஜனம்? இந்த காங்கிரஸ்க்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடையாது. ராகுல் காந்தி அவருடைய சொந்த தொகுதியை விட்டுட்டு பயந்து போய் வயநாட்டுல போய் போட்டி போடுறாரு. அவங்கள பத்தி எல்லாம் பேசி என்ன யூஸ்? அடுத்து இத பாருங்க, இன்னும் 45 நாள் இருக்கு. 45 நாளைக்கு மோடியையும் பிஜேபியும் கேப் விடாம சாத்துறோம், ஊற வச்சு அடிக்கிறோம், யார் ரெடி அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு இந்த ஒரு போட்டோவை போட்டிருக்கான். சபா வெயிலால பாருங்க, இவனுடைய மண்டை காஞ்சி மூளை கலங்கி எப்படிலாம் பெணாத்ரானிட்டு. அடை தற்குறி, யாரா நீ? நீ ஒரு சல்லி பையன், புரோக்கரு, பிம்பு, சாதாரண யூடியூபரு, உன்னால யாருடைய ஹேரடா புடுங்க முடியும்? 4 அல்லக்கை, 2 கேமரா, ஒரு சிஸ்டம் வச்சுக்கிட்டு இந்த சல்லி பையன் எப்படிலாம் பேசுறான் பாருங்க. டேய், உனக்கு மூளை மண்டையில இருக்கா இல்லைன்னா முட்டிக்கு கீழே இருக்காடா? இந்த சல்லி பையன் சரியான அட்டென்ஷன் சீக்கிங் நினைக்கிறேன். அதனாலதான் இந்த மாதிரி சைக்கோத்தனமா பேசிட்டு வந்துட்டு இருக்கான். உன் நிலை என்ன, உன்னுடைய தராதரம் என்ன, அதெல்லாம் பார்த்துட்டு பேசுறா. வந்துட்டா வாயில வடசடியை தூக்கிட்டு. அடுத்து இத பாருங்க, அந்த ஆளு பிரதமர் பதவிக்கே தகுதி இல்லாத ஆளுங்க, 1ஆம் நம்பர் சல்லி சல்லி மோடின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் கார்டை போட்டிருக்கான்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
சரி, அப்போ சரியான பிரதமர் வேட்பாளர் யாரு சொல்லு? எடப்பாடியா, ராகுலா? ஏங்க ஏங்க சிரிக்கிறீங்க? நான் எவ்வளவு சீரியஸா அவன்கிட்ட கேள்வி கேட்கிறேன். சொல்றா சல்லிப்பையில, சரியான பிரதமர் வேட்பாளர் யாரு? எடப்பாடியா இல்லனா ராகுலா? சொல்றா. கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றானா பாத்தீங்களா? இதுக்குதான் இவனை சல்லி பையன் சொல்றது. அடுத்து பாருங்க, தமிழக பிஜேபி வேட்பாளர்களின் செலவுக்காக என்று அண்ணாமலை வசூல் செய்த 150 கோடியை வேட்பாளர்களிடம் கொடுத்தாரா, கொடுத்தீர்களா, கொடுத்தவர்கள் என்னிடம் பேசினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அண்ணாவை டேக் பண்ணி வச்சிருக்கான். 150 கோடியை அண்ணாமலை வசூல் பண்ணாரு. சரி, அவன் சொல்ற மாதிரியே வச்சுக்கலாம். அண்ணாமலை அவர்கள் 150 கோடியை வேட்பாளர்களுக்கு கொடுக்கலடா, பிரிச்சு கொடுக்கலடா, அவரு அவருடைய பர்சனல் யூஸ்க்காக யூஸ் பண்ணிட்டாரா. இப்ப என்னடா உன்னால பண்ண முடியும்? அப்படிதான்டா அவர் பண்ணுவாரு. உன்னால என்னடா பண்ண முடியும்? சல்லி பையில, புரோக்கர் பையில, டுபாக்கூர் டுபுக்கு சங்கரே சொல்றா. இந்த சல்லி பையன் பெருசா என்ன பண்ணிட போறான்? 4 ட்வீட் கெட்ட வார்த்தை பேசி போடுவான், ஒரு 10 வீடியோல கத்தி கதறி கூச்சல் போட்டு பேசுவான், அவ்வளவுதான். இந்த சல்லி பயலால அவ்வளவுதான் முடியும். நெக்ஸ்ட் இத பாருங்க, செப்டம்பர் மாதத்தில் சவுக்கு அமைப்பு தொடங்க இருக்கிறது. பெயர், கொடி, கொள்கைகள் விரைவில் அறிவிக்கப்படும். நான் சொல்லல, கன்ஃபார்ம். என்ன கன்ஃபார்ம்னா, இவனுக்கு பைத்தியம் பூச்சி போச்சுன்னு சொன்னா பாத்தீங்களா, அது கன்ஃபார்ம்.
போட்டோவை நல்லா பாருங்க. ஐபேடு, ஐபாடு, ஐபோனு இது எல்லாத்தையுமே எடப்பாடிக்கு காலை அமுக்கி விட்டு சம்பாதிச்சது. எடப்பாடி கிட்டேயே காசு வாங்கிட்டு இப்போ ஒரு அமைப்பு ஒண்ணு உருவாக்க போறதா சொல்றான். அமைப்புக்கு பேரு பெருசா என்ன வச்சிட போறான், வருத்தப்படாத புரோக்கர்கள் சங்கம்னு வைக்க போறான். கொடி வேற என்ன, சவுப்பு கொடி தான். அப்புறம் இந்த கொள்கை, ஆமா இவன் பெருசா என்னத்த கொள்கையா வச்சிருக்க போறான்? கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியை ஏமாத்தினவன், உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் இருக்கிறவன், கால்ல விழ தெரிஞ்சவன், கால்ல வார தெரிஞ்சவன், இவனுங்களுக்கெல்லாம் பெருசா என்னத்த கொள்கை கோட்பாடுகள் இருக்க போகுது? எப்பவுமே இருக்கிற மாதிரிதான் அதான் இருக்க போகுது. இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி இன்னொரு ஐட்டம் ஒண்ணு இருக்குது, அதையும் பாருங்க. Dear mister actor Vijay 2026 a fight between a dismissed clerk and a super star. அதாவது 2026ல வரக்கூடிய தேர்தல் இருக்கு இல்லையா, அந்த தேர்தலானது டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கும் நடிகர் விஜய்க்கும் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். யார் சொல்றா? அவனே சொல்றான். அதெல்லாம் இருக்கட்டும்ங்க. 2026 வரைக்கும் இந்த புரோக்கர் பையன், சல்லி பையன், டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் உயிரோட இருப்பானா? கோவப்படாதீங்க. இந்த பரதேசி பையன் போட்ட எல்லா போட்டோஸையும் கொஞ்சம் எடுத்து பாருங்க. எல்லாத்துலயுமே அவன் சிகரெட் தான் பிடிச்சிட்டு இருப்பான். அவன் பிடிச்ச சிகரெட்ல இருக்கக்கூடிய பஞ்சை எடுத்தீங்கன்னா தினமும் 4 தலானை தேக்கலாம், அந்த அளவு சிகரெட் பிடிச்சி வச்சிருக்கான். அதான் கேக்குறேன், 2026 வரைக்கும் இவன் உயிரோட இருப்பானா, இல்லைன்னா கேன்சர் வந்து செத்து போடுவானான்னுட்டு. அடுத்து இதை பாருங்க, கடமை முடிந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நினைக்கிறேன், அவங்க அம்மா கூட ஒரு போட்டோவை போட்டுக்கிறான். ஏடா எரிச்சியா புதைச்சியா? இல்ல உங்க வழக்கப்படி எரிச்சிங்களா புதைச்சிங்களான்னு நான் கேக்குறேன். ஓ ஓட்டு போட்ட மாதிரி எல்லாம் காமிச்சிடறாங்க. இந்த ஓட்டு போட்ட கடமை முடிஞ்சதுன்னு போட்டுக்கிறான் போல. நான் வந்து வேற கடமைன்னு நினைச்சிட்டேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டிஸ்கிளைமர் சொல்ல ஆசைப்படுறேன். எப்பவுமே வீடியோ ஆரம்பிக்கும் போது தான் சொல்லுவாங்க, நான் ஏன் முடியும் போது சொல்றேன்னா அப்போ சொன்னதான் கரெக்டா இருக்கும். இந்த புரோக்கர் பயல, சல்லி பயல, டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை இந்த அளவு தரந்தாழ்ந்து பேச வேண்டிய காரணம் என்னன்னா, இவன் கடந்த காலங்கள்ல இப்ப வரைக்கும் மோடி அவர்களை குறித்தும் அவங்களுடைய அம்மாவை குறித்தும் இவன் என்னெல்லாம் பேசியிருக்கான், அதுதான் என்ன ட்ரிகர் பண்ணுச்சு. அதனாலதான் கடைசியா அவங்க அம்மா கூட இருந்த போட்டோவை அவன் கடமை முடிஞ்சதுன்னு போட்டிருந்தாலே நான் கூட எரிச்சியா புதைச்சான்னு கேட்டானே. அதுக்கு காரணம் என்னன்னா, அவன் மோடி அவருடைய தாயாரை குறித்து பேசியிருந்தா பாருங்க, அதுக்கான ரெஸ்பான்ஸ் தானே தவிர மத்தபடி இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த சல்லிப்பய மேலாம் பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு அவன் ஒர்த்து கிடையாது. மோடியை குறித்து பேசியிருக்கா, மோடியோடைய தாயாரை குறித்தெல்லாம் இவன் பேசியிருக்கா. அதனாலதான் அவன் பேசுன மாதிரியே அவனுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன். அவன் என் தலைவனை பத்தி தப்பா பேசியிருக்கா, பதிலுக்கு நானும் அவன் தலைவனை பத்தி தப்பா பேசலாம், ஆனா பிரயோஜனம் கிடையாது. ஆனா இவனை பத்தி பேசலாம், இவனை பத்தி பேசுறதுல தப்பே கிடையாது. அதனாலதான் இந்த பரதேசி பயில போட்டு கீச்சு தொங்க விட்டுருக்கேன். இதுக்கப்புறமாவும் நான் இவனை இப்படிதான் பேசுவேன். இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கானா, நாம என்ன வேணாலும் பேசலாம், நமக்கு எதிராக யார் பேச போறா, நம்மள மாதிரி தரந்தாழ்ந்து யார் பேச போறா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு தான் இவன் இது மாதிரிலாம் பேசுறான். தப்புராசா, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, என்னை விட மோசமா தரதாழ்ந்து பேசக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏதோ நான் அப்படிங்கிறதுனால இவ்வளோ தன்மையா பேசியிருக்கேன். இதுக்கப்புறமாவும் கண்டிப்பா பேசுவேன். செருப்பை கட்டி சாணியில முக்கி பலார் பலார்னு செவுல அடிச்ச மாதிரி கேள்விகளை தொடர்ந்து கேட்பேன். கடைசியாக திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த மகான் பேசின ஒரு அற்புதமான வீடியோவை தயவு செய்து பாருங்க.
அதனால தான் இன்றைக்கு சர்வதேச சமூகம் அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. உலகின் பல நாடுகள் அதிர்ந்து போயிருக்கின்றன. உலகின் பல நாடுகள், செல்வாக்குமிக்க நாடுகள் அதிர்ந்து போயிருக்கின்றன மோடியின் பேச்சால். எல்லா மீடியாவும், இன்டர்நேஷ்னல் மீடியா எல்லாரும் காரி துப்புறான். அந்த இன்டர்நேஷ்னல் மீடியா அந்த நாடுகளின் குரல், அது சர்வதேச சமூகத்தின் குரல், சர்வதேச மீடியா. அவர்கள் உத்தமர்கள் நான் சொல்ல வரல, ஆனால் அவர்களுடைய கருத்தை நீ வந்து ஒதுக்கி தள்ளிட்டு போயிட முடியாது. கம்ப்ளீட்லி இன்டர்நேஷ்னல் மீடியா காரி துப்புது. பிபிசிலேருந்து, சிஎன்என்லேருந்து, New York Times, New York Post, Australian Times, Al Jazeera, the Guardian, Independent, Financial Times, Los Angeles Times, பெரிய பட்டியலே இருக்குது. ஒரு மீடியா விடாமல் இன்டர்நேஷ்னல் மீடியா ஒட்டு மொத்தமாக காரி துப்புறான் நரேந்திர மோடி மீது. வெளிப்படையாக நீ மதத்தை வச்சு ஓட்டு கேட்குறங்க, புரிந்து கொள்ள முடியல. இவ்வளோ கீழ்த்தரமாவா ஒரு பிரதம மந்திரி தன்னை தாழ்த்தி கொள்வார்னு. இந்தியன் மீடியா முட்டு கொடுக்குது நரேந்திர மோடிக்கு, சர்வதேச மீடியா காரி துப்புது.
காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை அப்படி இருக்கு, அதனாலதான் பிரதமர் பேசுறார்.
பச்சை பொய்யுங்க, அப்படி இல்லைங்க. அதில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்துன்றதை இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸ் கொடுப்பான்னு நான் சொல்கிறது, இருக்கிறவங்ககிட்ட வந்து பிடுங்கி கொடுப்பேன்னு சொல்லலைங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்துன்றது எந்த கான்செப்ட்லேருந்து வருதுன்னா, கடந்த 100 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் இன்று ஏற்றத்தாழ்வு இருக்குது. இருக்கிறவனுக்கும் இல்லாதவனுக்குமான ஏற்றத்தாழ்வு கடந்த 100 ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு இருக்குது. அதுதான் ஆபத்தானது. இன்னைக்கு இந்தியாவோட பிரச்சனை வறுமை அல்ல, ஏற்றத்தாழ்வு. 100 இயர்ஸில் இல்லாத ஏற்றத்தாழ்வு இன்றைக்கி இருக்குது. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த் அப்படின்றது பகிர்ந்து அளிப்போன்றது பிடுங்கி கொடுப்போன்றது கிடையாதுங்க. ஹையர் டாக்ஸேஷன், இருக்கிறவனா அதிகமாக வரி விதிக்கிறது, அதுதான். பிடுங்கி கொடுப்போன்னு எங்கெங்க சொன்னாங்க?
இந்த வீடியோல திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் பேசும்போது அவருடைய முகத்தை கவனிச்சிங்களா? அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கவனிச்சிங்களா? அந்த ஒரு நொடி சந்திரமுகி வந்துட்டு போனான்னு சொல்லுற மாதிரி கர்ண கொடூரமா மாறி போய் கிடக்குது. இதுல இவரு ஒரு சில ஊடகங்களுடைய பட்டியலை வெளியிட்டார் இல்லையா? அந்த எல்லா ஊடகங்களும் லெப்ட் கபோதிகள், இந்த லெப்ட் மைண்ட் செட் கொண்டு இருக்கக்கூடிய கபோதிகள். அவனுங்களுக்கெல்லாம் அவனுங்களுடைய சொந்த நாடு நல்லா இருந்தாலும் பிடிக்காது, மத்த நாடுகள் நல்லா இருந்தாலும் பிடிக்காது. இப்படிலாம் வாய்க்கிழியே பேசக்கூடிய இந்த மாமா ஊடகங்கள் ஒரு முறையாச்சி சைனால இருக்கக்கூடிய உய்கர் இன இஸ்லாமியர்களுடைய அடக்கு முறைகளை பற்றி பேசியிருக்காங்களா? ராமர் கோயில் கட்டதை பத்தி வாய்க்கிழியே பேசக்கூடிய இந்த கபோதிகள் ஒரு முறையாச்சும் சைனால மசூதிகள் இடிக்கப்படுது, அங்க இருக்கக்கூடிய உய்கர் இன இஸ்லாமியர்களை போட்டு அடிக்கிறாங்க, அடக்குமுறையில அவங்கள ரொம்ப சித்திரவதை பண்றாங்க. அது குறித்தெல்லாம் இவங்க பேசியிருக்காங்களா? அவங்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்களா? அவ்வளவு ஏங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சைனா ஃபேக்டரிஸ்ல வேலை பார்க்கக்கூடிய பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்துறதுக்கு அனுமதி கிடையாது. இது குறித்தெல்லாம் இந்த கபோதிகள் வாய் திறந்திருக்காங்களா? கிடையாது. இவ்வளவுதான் இந்த லெப்ட், இவ்வளவுதான் லெப்ட்.
அந்த நெறியாளர் சொல்றாரு காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில அதெல்லாம் இருக்குன்னுட்டு. ஆனா நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்றாரு? அதெல்லாம் பச்சை பொய், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்றாரு. மணி சார், உங்க மேல நான் ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். தயவு செய்து நீங்க ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை பேசுறத பாருங்க. மறுபடியும் மறுபடியும் அவர் பேசின விஷயத்தையே தான் எழுத்து மாறாம எழுத்து மாறாம வரி மாறாம எல்லா இடங்களுமே பேசுறாரு. பேசின விஷயத்தையே தான் அவர் எல்லா இடங்களுமே பேசுறாரு. தயவு செய்து ராகுல் காந்தி அவருடைய ஸ்பீச்சை பாருங்க. அதை பார்த்துட்டு அப்புறமா சொல்லுங்க அது பொய்யா உண்மையானிட்டு. கடைசியாக சில முக்கியமான கேள்விகளை மட்டும் திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கிட்ட கேட்க விரும்புறேன். நம்மளுடைய மோடி அவர்கள் மதத்தை வச்சு அரசியல் பண்றாரு, அவர் பிரதமரா இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னத்தையோ பேசியிருந்தார் இல்லையா? சரி, இவர் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு உங்களால முடிஞ்சா பதில் சொல்லுங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நம்முடைய திமுக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசினார் இல்லையா? அதுல என்னது? நீங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடையில பேசியிருந்தாரு. உயரமா இருந்தா சர்ச்சு, கூம்பு வடிவத்துல இருந்தா அது மசூதி, அசிங்கமான பொம்மைகள் இருந்ததுன்னா அது கோவில்னுட்டு. அது என்ன? அது மட்டுமா, சனாதன தர்மத்தை வேறொரு மூச்சுக்கு 300 தடவை திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டு தான் இருக்காரு. அதுல என்ன? நீங்க வேணும்னா சனாதன தர்மம் வேறு ஹிந்து மதம் வேறுன்னு உருட்டலாம். ஆனா திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதன தர்மமும் ஹிந்து மதமும் ஒண்ணுதான்னு அவரே ஆதாரத்தோட சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்தது இல்லையா, அப்போ ஸ்டார்டிங்ல பேசின திக தலைவர் திரு வீரமணி அவர்கள் சனாதனம் வேறு கிடையாது, ஹிந்து மதம் வேறு கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான்னு அவரே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வெறுப்பு பேச்சு கிடையாதா சார்? அவ்வளோ ஏன், நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது வேறு மத திருமண நிகழ்ச்சிக்கு போயிருக்கும் பொழுது அங்க ஹிந்து மத திருமணத்துல இருக்கக்கூடிய இந்த மந்திரங்களை குறித்து என்னென்னலாம் பேசியிருந்தாரு, அதெல்லாம் வெறுப்பு பேச்சு கிடையாதா? இந்த மக்களவை தேர்தலின் பொழுது இஸ்லாமியர்கள் ஒரு வீதியில போறாங்க, மைக் வச்சுட்டு பேசிட்டே போறாங்க, யாருமே அதிமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, யாருமே மோடிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு. அதெல்லாம் என்ன? ஜமாத்ல நாங்க முடிவு பண்ணிட்டோம், நீங்க இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதெல்லாம் என்ன? சர்ச்சிலும் இதே மாதிரிதான் நடக்குது, அதெல்லாம் என்ன? அப்பெல்லாம் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள் எங்க போயிருந்தாரு? எந்த ஜூல எந்த புலிக்கு புள்ள போட்டுட்டு இருந்தாரு? உங்களை மாதிரி ஆட்களுடைய கோர முகங்களை மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய வித்தியாசங்களை மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு இவ்வளோ பதட்டம். அந்த பதட்டத்துல தான் நீங்க தொடர்ந்து தப்பு தப்பாவே பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லதா இருக்கு. நீங்க இதே மாதிரி தொடர்ந்து கதறிட்டே இருங்க, அதை நாங்க பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.